உலக கிண்ணத்தை குறிவைத்து பாகிஸ்தான் அணி சுற்றுலாவை மேற்கொண்டு இலங்கையில் விளையாடி வருகிறது. மூன்று டுவெண்டி டுவெண்டிகள், மூன்று ஒருநாள் போட்டி தொடர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முதலாவது போட்டியில் பாகிஸ்தான் அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுக் கொண்டாலும் இரண்டாவது போட்டி மழையின் காரணமாக கைவிடப்பட்ட நிலையில் மூன்றாவது போட்டி இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. இலங்கை நேரப்படி இரவு ஏழு மணி அளவில் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த போட்டி அஸ்கிரிய மைதானத்தில் நடைபெற போகிறது. தம்புள்ள அஸ்கிரிய மைதானத்தில் தான் போட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. ஏற்கனவே பாகிஸ்தான் ஒரு போட்டியை வென்று இப்போது முன்னிலையில் இருந்தாலும் இன்றைய போட்டி இலங்கை அணிக்கு தீர்மானமிக்க ஒரு போட்டியாக இருக்கும். காரணம், ஒருவேளை இலங்கை அணி வெற்றி பெற்றால் இந்த தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்று சமப்படுத்த முடியும். ஏற்கனவே கடந்த ஆசிய கிண்ணத்தில் இருந்து மற்றும் பாகிஸ்தானுடைய முத்தரப்பு தொடரிலும் கூட மிக சிறப்பாக செயல்படவில்லை இலங்கை அணி, மிக மோசமான தோல்வியை சந்தித்திருந்தது. இதன் காரணமாக இலங்கை அணிக்கு மிகப்பெரிய அழுத்தங்கள் இருக்கின்றன. காரணம், டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் ஆரம்பிக்க இன்னும் சொற்ப காலம்தான் இருக்கின்றன. பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் மார்ச் எட்டாம் தேதி வரை ஸ்ரீலங்கா, இலங்கை மற்றும் இந்தியாவில் தான் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. பாகிஸ்தான் அணி அண்மை காலமாக டுவெண்டி டுவெண்டி ஃபார்மட்டுக்கு மிக சிறப்பாக ஒரு அணியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒருவேளை பாகிஸ்தானுக்கும் இந்த உலக கிண்ண டுவெண்டி டுவெண்ட்டியினுடைய இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், ஆசிய கிண்ண ஆசிய மைதானங்களில் தான் இந்த போட்டி தொடர் நடைபெற இருக்கிறது. ஆசிய கிண்ணத்திலும் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். இதனை வைத்துதான் இந்த ப்ரெடிக்ஷன் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் எக்ஸ் தளத்திலே இப்பொழுது இது சம்பந்தமாக இலங்கை கிரிக்கெட் வாரியமும் கவலைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. பயிற்சி பட்டர்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. வீரர்களுடைய தெரிவுகள் சரியாக இல்லாதது போல் காட்டிக் கொண்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் ஒரு காலத்தில் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு மிக சிறந்தாக சிறந்த ஒரு அணியாக இருந்த இலங்கை அணி இப்பொழுது மிக மோசமான ஒரு அணியாக மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம், இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்குள் மிக மோசமான செயல்பாடுகள் வந்துவிட்டதா என்பது, அரசியல் தடையீடு இருக்கிறதா என்பதை பற்றி தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம், இலங்கையினுடைய டுவெண்டி டுவெண்டி குழாம் மிக மோசமான ஒரு குழாமாக இருக்கிறது. பத்தும் நிசங்கை தவிர அந்த அணியில் சொல்லிக்கொள்ளும்படியாக எந்த ஒரு வீரரும் சிறப்பாக செயல்படுவது மிக குறைவு. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஆட்டம் இழந்து கொண்டால் பின்னதாக வரக்கூடிய அனைவருமே சொற்ப ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்து இலங்கையினுடைய மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுகின்றது. பந்து வீச்சும் மிக மோசமாக இருக்கிறது. இதன் காரணமாக சூப்பர் எயிட்டுக்கு கூட செல்ல முடியாத ஒரு சந்தர்ப்பத்தை இலங்கை அணி உருவாக்குமா? இன்றைய நாளில் இலங்கை அணிக்கு மிக முக்கியமான நாள். இந்த போட்டியில் அவர்கள் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும். தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்று சமப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாகிஸ்தானுடைய பந்து வீச்சு மிக சிறப்பாக இருக்கிறது. அவருடைய துடுப்பாட்டம் மிக சிறப்பாக இருக்கிறது. இதன் காரணமாக ஒருவேளை மிகப்பெரிய அழுத்தத்தை பாகிஸ்தான் இலங்கைக்கு கொடுத்தால் இந்த தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் இந்த தொடரை கைப்பற்றும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த தொடரை ஒன்றுக்கு ஒன்று சமப்படுத்தும் நிலையில் இலங்கை ரசிகர்கள் ஒரு ஆறுதல் சந்தோஷம் அடைவார்கள். இன்னொரு மகிழ்ச்சியான விஷயத்தையும் நேற்றைய நாளில் இலங்கை கிரிக்கெட் வாரியம் அறிவித்திருந்தது. இரண்டாவது சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டிக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட பற்றுச்சீட்டுகள், டிக்கெட்டுகளை மூன்றாவது சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டிக்கு பயன்படுத்தலாம். இலவசமாக நீங்கள் அதை வைத்து பயன்படுத்தி பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் ரசிகர்களுக்கு நேற்றைய நாளில் எக்ஸ் தளத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். என்னதான் இருந்தாலும் இலங்கை ஒரு காலத்தில் மிக சிறந்த நட்சத்திர வீரர்களை கொண்ட ஒரு அணியாக இருந்தது. ஆனால் இப்போது மிக மோசமாக விளையாடி வருவதால் இலங்கை ரசிகர்கள் இப்பொழுது மிக சோகத்தில் இருக்கிறார்கள். இன்றைய நாள் இலங்கைக்கு என்ன மாதிரி இருக்க போறது பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு தகவலோடு வாரேன். நன்றி, வணக்கம்.